மறந்துடாதீங்க.
As we all know, they are one in unity, but they are three in person.
நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது போல அவர்கள் மூன்று நபர்களாக இருந்தாலும் ஒரே கடவுளாக இருக்கின்றார்கள்.
Hallelujah.
Hallelujah.
Father is not Jesus. Father is not Jesus.
தந்தை இயேசு கிடையாது.
And Jesus is not Father.
இயேசு தந்தையான கடவுள் கிடையாது.
Father is not Jesus Christ.
தந்தையான கடவுள் இயேசு கிறிஸ்து கிடையாது.
Holy Spirit is not Jesus.
தூய ஆவியானவர் இயேசு கிறிஸ்து கிடையாது.
They are inseparably one in unity,
மூன்று பேரும் பிரிக்க முடியாத அளவுக்கு ஒன்றாக இருக்கின்றார்கள்.
but they are three in persons.
ஆனா மூன்று பேராக இருக்கின்றார்கள்.
We are seeing Jesus in the water of Jordan.
நாம் இயேசு கிறிஸ்துவை யோர்தான் நதியில பார்க்க முடியும்.
Father speaks from heaven.
விண்ணகத்திலிருந்து தந்தையான கடவுள் பேசுகின்றார்.
Here is my beloved Son whom I am well pleased.
இவரே என் அன்பார்ந்த மகன், இவரில் நான் பூரிப்படைகின்றேன்.
And Holy Spirit is coming, descending down like a dove.
தூய ஆவியானவர் புறா வடிவில் இறங்கி வருகின்றார்.
Father is speaking from heaven.
விண்ணக தந்தை விண்ணகத்திலிருந்து பேசுகின்றார்.
Son Jesus is in the water.
இயேசு கிறிஸ்து யோர்தான் நதியில் நிற்கின்றார்.
Holy Spirit is coming down like a fire, like a dove.
தூய ஆவியானவர் புறா வடிவில் கடந்து வருகின்றார்.
They are three, but they are always one.
அவர்கள் மூன்று பேராக இருக்கின்றார்கள். ஆனால் ஒரே கடவுளாக இருக்கின்றார்.
Jesus said this, my Father never let me alone.
இயேசு கிறிஸ்து இதை சொல்லி இருக்கின்றார், என்னுடைய தந்தை என்னை தனியாக விட்டு விடுவதில்லை.
Hallelujah. I always move with my Father.
Hallelujah. நான் எப்பொழுதும் என் தந்தையோடு இருக்கின்றேன்.
I am working when my Father is working.
என்னுடைய தந்தை சொல்வதை மட்டுமே நான் செய்து கொண்டிருக்கின்றேன்.
I speak what I hear from my Father.
என்னுடைய விண்ணக தந்தை என்னோட சொன்னது மட்டும்தான் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
Father is showing me what I have to do.
நான் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை எனக்கு காட்டிக் கொண்டிருக்கின்றார்.
That's the inseparable relation between Father and Son.
பிரிக்க முடியாத அளவுக்கான உறவுன்றது இதுதான் தந்தைக்கும் மகனுக்கும்.
The most powerful secret, sacred secret is Trinity.
இந்த உலகத்திலேயே இவ்வளவு ஆழமான ஒரு மறைபொருள் என்னன்னு கேட்டேன்னா அது மூவொரு இறைவன் என்கின்ற மறைபொருள் தான்.
Hallelujah.
Hallelujah.
That's why Jesus prayed this prayer in John chapter 21.
யோவான் நற்செய்தி 21வது அதிகாரத்தில் அதனால் தான் ஆண்டவர் இவ்வாறு ஜெபிக்கின்றார்.
John chapter 17.
யோவான் நற்செய்தி 17வது அதிகாரம்,
Let them be one like us.
நாம் ஒன்றாக இருப்பது போல அவர்களும் ஒன்றாக இருக்க வேண்டும்.
Hallelujah.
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 So the prayer of Jesus, we should be one.
இயேசுவினுடைய ஜெபம், நாம் எல்லாம் ஒன்றாக இருக்க வேண்டும்.
Similarly, like Father, Son, and Holy Spirit.
மூவொரு இறைவன் ஒன்றாக இருப்பது போல
Today we're going to lift up our both hands
இரு கரங்களை உயர்த்துவோம்.
and speak to the Lord for a few minutes.
விண்ணக தந்தை இடத்துல நம்மையே ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம், பேசுவோம்.
Father, Send the unity of the Trinity in my life.
அப்பா, மூவொரு இறைவனுக்குள்ள அந்த ஒற்றுமையை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே என்று ஜெபிப்போம்.
Send the unity of the Trinity in my life.
அந்த மூவொரு இறைவனின் ஒற்றுமையை எங்களுக்கு தாரும் என்று ஜெபிப்போம்.
Send your unity of the Trinity in my life.
மூவொரு இறைவனின் ஒற்றுமையை எங்களுக்கு தாரும் என்று ஜெபிப்போம்.
Let my body, soul, and the spirit, let it be one in Lord.
என்னுடைய உடல், ஆன்மா, என்னுடைய ஆவி, அது ஆண்டவரில் ஒன்றாக இருக்க வேண்டும்.
Put your hand in the place where you are expecting a healing this morning
இந்த உங்களுடைய உடலில் எந்த இடத்துல உங்களுக்கு சௌக்கியம் தேவையோ அந்த இடத்துல கரங்களை வையுங்கள்.
and receive the unity of the Trinity.
மூவர் இறைவனின் ஒற்றுமையை அந்த இடங்களில் பெற்றுக் கொள்ளுங்கள்.
Lord, in the name of Jesus, together we agree.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால்
Together we agree for the divine healing.
இந்த நேரம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு தெய்வீக விடுதலையின் நேரமாக மாறட்டும்.
Lord, you touch us.
நீர் தொடும் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை அனுப்பும் ஆண்டவரே, எங்களை குணப்படுத்தும் ஆண்டவரே,
Send your word. Heal us. Wonderfully you touch us.
அருமையான விதத்தில் எங்களை தொடும் ஆண்டவரே,
Send your powerful word.
உம்முடைய வல்லமை உள்ள வார்த்தைகளை அனுப்பும் ஆண்டவரே.
Your word is true,
உம்முடைய வார்த்தை உண்மையே,
which is more than enough to heal me.
அதுவே என்னை குணப்படுத்த போதுமானதாக இருக்கிறது.
In the name of Jesus, in the name of the Father, in the name of the Holy Spirit, we agree and we praise you, Lord.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில், தந்தையின் நாமத்தில், தூய ஆவியாரின் திருநாமத்தில் நாங்கள் போற்றி புகழ்கின்றோம் ஆண்டவரே.
We agree and we praise you, Lord.
நாங்கள் போற்றி புகழ்கின்றோம் ஆண்டவரே.
Heal us, Lord, now.
எங்களை குணப்படுத்தும் ஆண்டவரே.
Touch us, Lord, now.
எங்களை தொட்டும் ஆண்டவரே.
Heal us, Lord, now.
எங்களை தொடும் ஆண்டவரே.
Redeem us, Lord, now.
எங்களை குணப்படுத்தும் ஆண்டவரே.
In the name of the Father, Son,
தந்தையின் நாமத்தில், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில், தூய ஆவியாரின் நாமத்தில்.
and the name of the Holy Spirit. Amen.
Amen.
Hallelujah.
Hallelujah.